சிறை கைதிகள் அனைவருக்கும் கல்வி அளிக்க முயற்சி மேற்கொண்டு வருவதாக சிறைத்துறை ஏடிஜிபி சைலேந்திரபாபு தெரிவித்துள்ளார். திருச்சி சிறையில் ஆய்வு செய்த சைலேந்திரபாபு கைதிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருச்சி மத்திய சிறையில் இரண்டாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி ஆறு கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பலர் எட்டு, பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு கல்வியை முடித்தவர்கள் என்றும் பலர் டிகிரி, எம்பிஏ உள்ளிட்ட தேர்வில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டார். சிறையில் செல்போன் பயன்பாட்டை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கைதிகள் அனைவருக்கும் கல்வி கற்பிக்க ஒன்பது ஆசிரியர்கள் தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
குறிப்பாக சிறைச்சாலைகள் ஒரு பல்கலைக்கழகமாக மாறுவதற்கான எல்லா முயற்சியும் சிறை அதிகாரிகள், டிஐஜி, சூப்பர்டென்டன்ட்ஸ், அதே மாதிரி ஜெயிலர்ஸ் எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்காக ஒன்பது ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. ஆசிரியர்கள் இல்லாமல் தன்னார்வம் காரணமாக தன்னார்வ தொண்டு தொண்டர்கள் ஆசிரியர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறாங்க. இப்போது தற்போது ஆறாயிரத்தி இருநூறு பேர் கல்வி கற்றுக்கின்றனர்.